ஒரு அமேசிங்கான சாங்கை கேட்டு முடிச்சுட்டு என்னோட ஷோ நீங்கள் கேட்டீங்கன்னா welcome back to show. நீங்கள் கேட்டீங்க JAYAM FM 7.1ங்க. நான் உங்கள் அஜய் விக்னேஷ். ஸோ இன்றைக்கி நம்ம ஷோவில் லவ்வை பற்றி நிறைய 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 விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் போனதில் உண்மையான லவ் நான் சொல்லி என்னோட பர்ஸ் பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். ஒரு கேள்வி கேட்டிருந்தேன் இல்லையா, அந்த கேள்விக்கு ஆன்சர் கிடச்சிச்சா? கிடச்சிருக்கும் நம்புகிறேன். ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு உண்மையான லவ் நினச்சா ஒருத்தவங்க லைஃப்பை எவ்வளோ க்யூட்டாக சேஞ்ச் பண்ணுன்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ யார் லைஃப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோன்னா, நம்ம தினேஷ் கார்த்திக் அண்ணா. நம்ம டிகேனா பற்றி சொல்லணும்னா, அவர் ஒரு கிரிக்கெட்டர், தமிழ்நாடு ப்ரொடியூஸ் பண்ண one of the finest wicket keeper batsman, India represent பண்ணி விளாண்டுருக்காரு. எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயமே, என்றைக்குமே அவரோட இண்டிவிஜுவல் ஸ்கோர்க்காண்டி விளையாடவே மாட்டார். 8 பாலுக்கு 30 ரன் தாங்க அடிப்பார். ஆனால் அந்த 30 ரன் ரொம்ப வேல்யூபிளாக இருக்கும், டீமுக்கு ரொம்ப தேவையான இருக்கும். அந்த மாதிரி ஒரு நல்லவர், ரொம்ப நல்ல கிரிக்கெட்டர் தான் நம்ம தினேஷ் கார்த்திக் அண்ணா. ஆனால் என்ன தான் ரொம்ப நல்லவராக இருந்தாலும் அவர் லைஃப்பில் ஒரு பேட் ஸ்டோரி இருக்கும்ல, ஏன்னா அவரும் மனுஷன் தானே. ஸோ அந்த பேட் ஸ்டோரியை நம்ம பார்க்க போகிறோம். சின்ன ஒரு டிஸ்க்ளைமர், என்னால் ஒரு பேட் ஸ்டோரி ஃபுல்லாக சொல்ல முடியாது. ஒரு சின்ன கற்பனைத்தனமாக சொல்ல போகிறேன், ஒரு குழந்தைத்தனமாக சொல்ல போகிறேன். ஓகே, இப்போ அந்த குழந்தைத்தனக்கு நான் போகிறேன், வாங்க. இப்போ அந்த பேட் ஸ்டோரியை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு கிணறு மாதிரி கெட்ட போகிறேன். நான் கெட்டின அந்த கிணத்துக்குள்ளே யார் வந்து நம்ம டிகேனாவை தள்ளுறாங்கன்னா, அவரோட ஃபஸ்ட்டு ஒய்ஃபும் அண்ட் அதே மாதிரி முஸ்டபா முஸ்டபா பார்த்து பாடி சுற்றிருந்தா அவரோட இன்னொன்று ஒரு ஃப்ரெண்டும். ஓகே, ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம தினேஷ் கார்த்திக் அண்ணா வந்து அந்த கிணத்துக்குள்ளே தள்ளுறாங்க. நம்ம டிகேனா நினச்சா நீச்சல் போட்டு மேலே வரலாம், ஆனால் அவரை மேலே வர முடியல, அவருக்கு தோணலை. அதுக்கு காரணம் அவரை தள்ளினது அவரோட ஒய்ஃபும் அவரோட ஃப்ரெண்டுங்க. அப்போ எப்படிங்க அவருக்கு அந்த லைஃப் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், மேலே வரணும்னு சொல்லி அவருக்கு தோணும்? அவருக்கு தோணவே இல்லை. இந்த பெரியவங்க சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு கதவு முன்னா இன்னொன்று கதவு திறக்கிற மாதிரி அவரை வந்து மேலே கூட்டு வந்தாங்க. யாருன்னா அவரோட இன்னொன்று பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருக்க நம்ம அபிஷேக் நாயர் சாரும். அண்ட் அடுத்து இப்போது அவர் மேரேஜ் பண்ணி ஓஎஸ் காலில் வீடு கட்டி ரொம்ப ஹாப்பியாக வாழ்ந்து வந்துட்டு இருக்க நம்ம தீபிகா பள்ளி மேமும் ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம தினேஷ் கார்த்திக் அண்ணாவை காப்பாற்றுறாங்க. தாண்டி அவர் லைஃபை மாற்றி மறுபடியும் இந்தியாவுக்கு வந்து விளாண்டாரு. அண்ட் பல சாதனைகள் படைச்சு இப்போ அவர் ரிட்டையர் ஆகிட்டார். சும்மா சின்ன பிள்ளைத்தனமாக சொன்னதுக்கே அவர் லைஃப் கேட்கும்போது ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குல்ல. ஆனால் அவரோட ஃபுல் ஸ்டோரி கேட்டால் நீங்கள் ரொம்ப மோட்டிவேட் ஆயிருவீங்க. அவர் மேலே ஒரு பெரிய மரியாதையே வந்துடும். எனக்கும் அவர் மேலே பெரிய மரியாதை வந்துச்சு அந்த ஸ்டோரியை கேட்கும்போது. ஸோ சல்யூட் டிகேனா. ஓகே, இப்போது நம்ம அவர் லைஃப்லேருந்து என்ன கற்றுக்கலான்னா, நம்ம என்ன தான் அவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நம்ம கிட்ட ஒரு உண்மையான நட்பும் உண்மையான லவ்வும் இருந்தால் நம்ம லைஃப் தாறுமாறாக மாறிடும் சொல்லி நம்ம அவர்கிட்ட இருந்து கற்றுக்கலாம். ஓகே, தொடர்ந்து லவ்வை பற்றி நிறைய விஷயம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். பட் அதுக்கு முன்னாடி ஒரு அழகான பாட்டு வருது. இந்த அழகான பாட்டை கேட்டு நம்ம ஷோவை கண்டினியூ பண்ணலாமா? நீங்கள் கேட்டீங்க JAYAM FM 7.1ங்க. நான் உங்கள் ஆர்ஜே விக்னேஷ். கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. ஒரு க்யூட்டான சாங்கை கேட்டுட்டு என்னோட ஷோ நீங்கள் கேட்டீங்கன்னா welcome back to the show. நீங்கள் கேட்டீங்க JAYAM FM 7.1ங்க. நான் உங்கள் ஆர்ஜே விக்னேஷ். ஸோ நான் இப்போ கடையை சாத்த வேண்டிய நேரமும் வந்தாச்சு. நான் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி கடைசியாக உங்கள்கிட்ட நான் என்ன பேசுனதை சொல்லியிருந்தேன், என் லைஃப்பில் நடந்த லவ் ஃபெயிலியர்ஸ் நான் அதை எப்படி ஃபேஸ் பண்ணேன்னு சொல்லி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் இல்லையா? வாங்க பார்க்கலாம்.
ஆமாம், எந்த பொண்ணுக்கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாம்? எது எந்த பொண்ணுக்கிட்ட இருந்து ஆரம்பிக்கலாமா? ப்ரோ நீ அவ்வளோ பெரிய ப்ளே பாயா ப்ரோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா சொல்லும் போதே எனக்கு சிரிப்பு வருது. இதே கேள்வி என்னோடய ஃப்ரெண்ட்ஸு கேட்டாலும் சிரிச்சிருவாங்க. ஆக்சுவலாக நான் ஒரு 3 பொண்ணை நான் லவ் பண்ணேங்க. ஆனால் one side love bro, one side லவ்லாம் வந்துட்டு லவ் ஃபெயிலியர் சொல்லி இந்த லிஸ்ட்டில் கணக்கு எடுத்துகிட்டே ப்ரோ. முதல்ல லவ் ஃபெயிலியர்னா என்ன தெரியுமான்னு சொல்லி கேட்குறது என் காதல் எழுது. ஆக்சுவலாக இதே கேள்வி தான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் கேட்டாங்க. ஆனால் என்ன தான் ஒன் சைட் லவ்வாக இருந்தாலும் நான் அந்த 3 பொண்ணு ரொம்ப சின்சியராக தாங்க நான் லவ் பண்ணேன். ஆக்சுவலாக அந்த 3 பொண்ணுக்கிட்ட போய் நான் ப்ரப்போஸ் பண்ண போனேன். ஆனால் என்ன மேட்ருனா, என் ராசி அந்த மாதிரி ஒரு ராசி. நான் எந்த பொண்ணெல்லாம் சைட் அடித்து ப்ரப்போஸ் பண்ணலாம் போகிறேனோ அந்த பொண்ணுங்க அடுத்த நாள் வேற ஒருத்தனை கமிட் ஆகிட்டு என் தட்டா காமிச்சிட்டு போயிடறாங்க. ஒரே டிப்ரெஷன் ஆயிடுச்சு. நான் எந்த மாதிரி டிப்ரெஸ் ஆனேன்னா, அதான் வந்துட்டு இப்போ நான் ஒரு பொண்ணை பார்க்குறேன், சைட் அடிக்கேன், லவ் பண்ணுன்னு தோணுது. அந்த பொண்ணுக்கிட்ட ப்ரப்போஸ் பண்ண போனால் அந்த பொண்ணுங்க வேற ஒருத்தவங்க கமிட் ஆயிடுவாங்கன்னு சொல்லி இப்படி தான் என் ராசியான்னு சொல்லி என்னைய நானே ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டேன். அண்ட் அந்த மாதிரி தான் கொஞ்சம் டிப்ரெஸ் ஆனேன். எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல. நான் அதுக்கப்புறம் என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா, சரி வந்து எதுக்கு லவ்ங்கிறது ஒரு பொண்ணு மேலே காமிக்கிறதா லவ்வான்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணேன்னா வந்துட்டு எனக்கு பிடிச்ச ஒர்க் மேலே நான் லவ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ டைம் ரொம்ப வேறு எனக்கு என்ன ஒர்க்லாம் பிடிக்குமோ அதில் ஸ்பெண்ட் பண்ணி நான் ஜாலியாக இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மா கூடயும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸோடையும் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் என்னை ஓட்டுவாங்க, பட் எனக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ரொம்ப நல்லா ஜாலியாகவே போயிடுச்சு. அந்த இதுவும் நான் மறந்துட்டேன். ஓகே, இப்போ உள்ள ஜென்ரேஷன் பசங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, அது என்னோடய கருத்து என்ன, அதாவது உங்களுக்கு வந்து லவ் ஃபெயிலியர் ஆச்சுன்னா நீங்கள் வந்துட்டு போனவங்களை நினச்சே வந்துட்டு அந்த பாஸ்ட்லேயே நீங்கள் சிக்கி ப்ரெசென்ட் லைஃப்பை வாழ மறந்துடாதீங்க. ஏன்னா ப்ரெசென்ட்டில் நமக்குன்னு நிறைய ஜாப் இருக்கும். பட் நம்ம என்ன பண்ணிடுவோம், அந்த இதை நம்ம நினச்சி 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 அதிலே மாட்டிப்போம். அந்த ஒரு சுழல்குள்ளேயே மாற்றிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். அதை விட்டு வெளியே வந்து ப்ரெசென்ட் லைஃப்பில் உங்கள் அப்பா அம்மா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த லவ் ஃபெயிலியர் லைட்டாக மறப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு இந்த ஒரு விஷயம் ஹெல்ப் ஆச்சு, அதான் உங்களுக்கும் சின்னதாக சொன்னேன். ஓகே, ஸோ இந்த ஒரு அட்வைஸை சொல்லி நான் வீட்டுக்கு கிளம்புறேன். ஏன்னா வீட்டுக்கு கிளம்புற நேரமும் வந்தாச்சு. உங்களுக்கு என்னோடய ஷோ ரொம்ப ஹெல்ப்பாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். நிறைய கருத்தூசி போட்டால் எனக்கே தெரியுது. ஸோ லவ்வை பற்றி பேசுகிறனால ஒரு ஃப்ளோவாக அதுவே தானாக வந்துடுது. ஸோ நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. நான் தாங்க இப்போ வீட்டுக்கு கிளம்புறேன். பட் உங்களுக்காண்டி ஒரு க்யூட்டான சாங் வருது. இந்த க்யூட்டான சாங்கை கேட்டு ஸ்டேட் இன்டு JAYAM FM 7.1 கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. பாய்.